ஏமாற்றி விட்டோம், சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். வாழ்க்கை ஒரு வட்டம். தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது. உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவரின் செயலை நினைத்து நீ வருந்தாதே. ஏமாற்றியவரின் வருங்காலம் முழுவதும் வருந்தும் காலமாகவேதான் இருக்கும். நினைவில் வைத்து நிம்மதியாக நீ இரு. பொருத்தமாக பொய் பேசக்கூடியவர்கள்தான் இவ்வுலகில் பரம யோக்கியன் மாதிரி வலம் வருகிறார்கள். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இழந்தவைகளை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றுக்கு மட்டும்தான் உண்டு. எத்தனை வேகமாய் நம்மை மறந்து விடுவார்கள் என்பதை நாம் உணர்ந்து விட்டாலே போதும். நாம் நமக்கான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடுவோம். மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாய் இருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். காரணமின்றி அன்பு வைப்பது முதலாவது தவறு. எல்லோரிடமும் உண்மையாக இருப்பது நாம் செய்யும் இரண்டாவது தவறு. மற்றவர்கள் நம்மைப் போல் இருப்பார்கள் என நினைப்பது மூன்றாவது தவறு. உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மைப் போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பது. நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்க்கையில் உறக்கம் இரக்கம் இரண்டும் அளவோடுதான் இருக்க வேண்டும். உறக்கம் அளவுக்கு மீறினால் சோம்பேறி என்பார்கள். இரக்கம் அளவுக்கு மீறினால் ஏமாளி என்பார்கள். ஏமாறுபவர்கள் முட்டாள்களும் அல்ல, ஏமாற்றுபவர்கள் புத்திசாலிகளும் அல்ல. எல்லாம் ஒரு நாள் செய்தவர்களுக்கே திரும்பும். அன்று எல்லாம் புரியும். இங்கு நல்லவன் கெட்டவன் என்ற கணக்கெல்லாம் அன்பு பாசம் போன்ற குணத்தை வைத்து இல்லை. தேவைப்படும் வரை நீ நல்லவன், தேவை முடிந்தால் நீ கெட்டவன். எப்போதும் கிடைப்பதனால்தான் சில நேரம் நீங்கள் மதிக்கப்படாமலேயே இருக்கின்றீர்கள். அவ்வப்போது அரிதாகவும் இருங்கள். அப்போதுதான் நீங்களும் ஒருவராக தேடப்படுவீர்கள். பழகும் அனைவரிடமும் ஒருவன் நல்ல பெயர் வாங்குகிறான் என்றால் அவனிடம் கவனமாக இருங்கள். அவன் அனைவரிடமும் நடிக்கிறான் என்று அர்த்தம். மெய்யென்று நினைத்த ஒன்று பொய்யென்று உணரும் தருணத்தில் ஒருவர் கற்றுக்கொள்ளும் பாடம் மிக வலிமையானது. மனிதன் உணவின்றி 40 நாட்களும், நீரின்றி 3 நாட்களும், காற்றின்றி 3 நிமிடமும் உயிர் வாழலாம். ஆனால் நம்பிக்கையின்றி 3 நொடி கூட வாழ இயலாது. யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாத இரண்டு விஷயம். ஒன்று பாசம், மற்றொன்று பணம். இவை இரண்டுமே நம்மை அசிங்கப்படுத்தும். தங்க நாற்காலியின் முன் கைகட்டி நிற்பதை விட உன் உழைப்பினால் ஆன தகர நாற்காலியில் கால்மேல் கால் போட்டு உட்கார ஆசை கொள்.
நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சு அன்பாகவும் பணிவாகவும் இருக்கும். குழிபறிக்கும் முன்பு. தொழில் எத்தனை கீழ்த்தரமானாலும் அதை செய்வதில் அவமானம் ஒன்றும் இல்லை. சோம்பேறியாக திரிவதுதான் அவமானம். ஒவ்வொரு நாளும் பல வித்தியாசமானவைகளை அறிமுகம் செய்கிறது. அன்பு, துரோகம், கவலை, மகிழ்ச்சி, மாற்றம் போன்றவைகளை பிரித்து அறிவதற்குள் வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இருப்பினும் முயற்சிப்போம் நிம்மதியாய் வாழ. உன்னை எதிர்த்து நின்றவனே உன் உதவியை எதிர்பார்த்து நிற்பதுதான் கடவுள் உனக்கு தரும் பம்பர் பரிசு. நீ உண்மையாய் வாழ்ந்ததற்கான அடையாளம் அது. எதிலும் அளவோடு இருந்தால் அசிங்கப்பட தேவையில்லை. லட்சியம் இருந்தால் முயற்சி வரும். முயற்சி செய்தால் நேரம் வரும். நேரம் இருந்தால் வாய்ப்பு வரும். வாய்ப்பை பிடித்தால் வெற்றிகள் வரும். விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் எந்த உயரத்தையும் தொட்டுவிடலாம். இருளில் ஏற்றப்படும் விளக்குகள் இருளை அகற்றுவதில்லை, மறைக்கின்றன. அதுபோன்றுதான் உனக்கு உண்டாகும் தோல்விகளும் உன் வெற்றியை தடுப்பதில்லை, தள்ளி வைக்கின்றன. வாழ்க்கையில் நான்கு விஷயங்களை மட்டும் உடைத்து விடாதே. அன்பு, நட்பு, நம்பிக்கை, இதயம். இதில் எது உடைந்தாலும் சத்தம் கேட்காது, ஆனால் வலி அதிகம். யாருக்கும் ரசிக்கத் தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உங்கள் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் மறந்து போய் விடாதீர்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். தோல்வி வந்தால் உனக்கு பிரியமானது போல் காட்டிக்கொள். வெற்றியடைந்தால் அது மிகவும் பழக்கப்பட்டது போல் காட்டிக்கொள். இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். பணிவைத் தேடு அதிகாரம் கிடைக்கும். பொறுமையைத் தேடு வெற்றி கிடைக்கும். அன்பைத் தேடு நல்ல உறவு கிடைக்கும். நல்ல எண்ணங்களைத் தேடு வாழ்க்கை கிடைக்கும். தேடாமல் எதுவும் கிடைப்பது இல்லை. இவ்வுலகின் முதல் நாளை அறிந்தவரும் இல்லை, இறுதி நாளை புரிந்தவரும் இல்லை. தொலைந்து போன நாட்களை தேட முயலாதீர்கள். வருகின்ற நாட்களை இன்பமாக்குங்கள். வாழ்க்கை எப்போதும் இரண்டாவது வாய்ப்பை வழங்குவதில்லை. கடந்து செல்லும் ஒவ்வொரு வினாடியையும் அனுபவித்து கடந்து செல்வோம். இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. ஒருவரை மிக நம்பி உங்கள் ரகசியங்களை சொல்கிறீர்களோ அவரிடம் உங்கள் சுதந்திரத்தை இழந்து விடுவீர்கள். உங்கள் ரகசியம் உங்களுடனேயே இருக்கட்டும். சில பிரச்சனைகள் வரும்போது நம் மனது அதிகமாக யோசிப்பதை விட அமைதியாக பொறுமையாக இருந்தாலே பிரச்சனையை சமாளிக்கும் மனநிலை வரும்.
மது குடிப்பவன் கெட்டவன்தான். ஆனால் குடிக்காமலேயே அடுத்தவன் குடியை கெடுப்பவன் கெட்டவனிலும் கேடு கெட்டவன். முகமூடிகள் வலியை மறைப்பதற்காக மட்டும் இருக்கட்டும். பிறர் உள்ளத்தை ஏமாற்றுவதற்காக வேண்டாம். இங்கே எதுவுமே நிரந்தரமில்லை. தேவைகள் மட்டுமே தீர்மானிக்கிறது யார் வேண்டும் யார் வேண்டாம் என்று. சரியான முடிவுகள் எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கும். தவறான முடிவுகள் எடுத்தால் அனுபவம் கிடைக்கும். இரண்டுமே வாழ்க்கைக்கு அவசியம். வாழ்க்கையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிற முதல் விஷயம், நாம் பாசம் வைத்த அனைவரும் நம்மீது பாசம் வச்சிருப்பாங்கன்னு கற்பனை பண்ணுவது. ஒன்றும் தெரியாது என்று நினைப்பவனுக்கு கொஞ்சமாவது அறிவு உண்டு. ஆனால் எல்லாம் தெரியும் என்று நினைப்பவன் முழு மூடன். இழப்பு நமக்கு கற்றுக் கொடுக்கும் எப்படி வாழ வேண்டும் என்பதை. இழந்தவை நமக்கு நினைவுபடுத்தும் இழப்பின் வலி என்ன என்பதை. உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவுக்கு ஒதுங்கி நிற்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த உலகம் மிகவும் போலியானது. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். எவ்வளவு கவலைப்பட்டாலும் நடப்பது தானாக நடந்து கொண்டுதான் இருக்கும். வெற்றி பெற்றவனிடத்தில் ஆணவம் இருக்கும். தோல்வி பெற்றவனிடத்தில் அனுபவம் இருக்கும். உலகத்தோடு தனக்குள்ள உறவை மனிதன் உணராவிட்டால் அவன் வாழுமிடம் சிறைக்கூடமாகும். விட்டு கொடுத்தே பழகிய பின் ஒருமுறை மறுத்தால் கெட்டவனாக அடையாளப்படுத்தப்படுகிறோம். காரணமின்றி யாராவது உங்களை கேவலப்படுத்தினால் பொறுமையை கடைப்பிடியுங்கள். விரைவில் காரணமின்றி இறைவன் உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவான். முயற்சிகளை விதைத்தவுடன் வெற்றிகள் முளைப்பதில்லை. முயற்சியில் பயணம் செய்து கொண்டிருந்தால் வெற்றிகள் வெகு தூரமில்லை. பல ஆதாரங்களுடன் நாம் சொன்ன உண்மையை விட யாரோ ரகசியமாக சொன்ன பொய்கள்தான் அதிகமாக நம்பப்படுகிறது. கடமையை சரிவர செய்து வந்தால் அதற்குரிய பலனும் தானாகவே நம்மை வந்து சேரும். வாழ்க்கையில் நிம்மதியாய் இருக்க இரண்டே வழிதான். ஒன்று, நம்முடைய பிரச்சனையை அடுத்தவர்களிடத்தில் சொல்லக்கூடாது. இரண்டு, அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையில் தலையிடக்கூடாது. நேரங்கள் நேர்மையானவை. அதனால்தான் யாருக்கும் காத்திருப்பதில்லை. சிரித்தே வாழப் பழகு, துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும். சிந்தித்து வாழப் பழகு, பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகு, வாழ்க்கை முழுவதும் சிறக்கும். தூக்கி போட்டால் துவண்டு விடாதீர்கள். ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதீர்கள். உங்களுக்கான நாள் ஒரு நாள் அமையும். காலம் மாறும், சூழ்நிலைகளும் மாறும்.
பணத்தை எந்த நிமிடத்திலும் சம்பாதிக்கலாம் படைத்தவன் துணை இருந்தால். ஆனால் உண்மையான உறவுகளை சம்பாதிக்க முடியாது. அன்பாக பேசுங்கள், பண்பாக நடந்து கொள்ளுங்கள். இறைவன் சிலவற்றை தாமதமாக கொடுத்தாலும் தரமானதாக கொடுப்பான். சோர்ந்து போகாதீர். நம் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொல்களும் செயல்களும் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் இறைவனை நாம் தேட வேண்டியதில்லை. இறைவனே நம்மை தேடி வருவார்.